Welcome to moshi's kiladi kitchen. ஒரு கப் பாசிப்பருப்பை வச்சு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வாயில் வச்சதும் அப்படியே கரையுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு அல்வா சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்பெல்லாம் அல்வாவுக்கு பதில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அல்வா டேஸ்டியே மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பான் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறி வாசனை வந்ததுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பை ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. எந்த கப்பால் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பாலே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சுங்க. ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் பருப்பு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கும். அப்படியும் பருப்பு வேகலைன்னா மிக்சி ஜாரில் மாற்றி பருப்பை நல்லா குழைவாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே அடுப்புலேயே ஒரு பேன் வச்சுட்டு எந்த கப்பால் பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. நான் எடுத்திருக்க இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. சப்போஸ் இனிப்பு கூடுதலாக சாப்பிடுவீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு, தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து கடாயில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததும் ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்து இந்த நெய்லேயே பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்லேயே 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம பருப்பு அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பாலேயே எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த ரவையை நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்ததுக்கப்புறம் இதில் 1/4 கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த நெய்லேயே நல்லா வறுத்து விட்டுருங்க. ரெண்டுமே இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் நம்ம மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். குழைவாக வேகலைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த ரவை, தேங்காய் துருவல், பருப்பு இது எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ரவையும் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துருங்க. சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விடும்போது அங்கங்கே உங்களுக்கு கட்டிப்படுற மாதிரி தாங்க இருக்கும். கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மசிச்சு விட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கங்க. வாசனைக்கு 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்து பாத்திரத்தில் ஒட்டாத பதம் வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, வாசனைக்கு 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. பக்குவம் பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்ம எந்த பக்கம் சுழட்டுனாலும் இது நல்லா சுழண்டு வரணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததுமே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நான் எடுத்து விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே அல்வா பதத்துக்கு டக்குன்னு விழுகணுங்க. இதுதான் பதம். இந்த பதத்தில் ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அல்வா சாப்பிட்ணுன்னு தோணும் போதெல்லாம் அல்வாவோட ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. இது ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அல்வா சாப்பிட்ணுன்னு தோணும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த ஸ்வீட் உங்கள் மைண்டுக்கு வரும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உக்காரை ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.